உங்களுக்கு இந்த நிஜம் தெரியுமா? உண்மைங்க, ட்ரூத் தெரிஞ்சால் நல்லது. தெரிஞ்சவங்க ரிகலெக்ட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு நடந்தது, ஆர் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்தது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்தது, உங்கள் ஜி லைஃப்லவே நடந்திருக்கலாம். எனக்கு நடந்திருக்கு. அது இந்த வீடியோ வந்து அதுக்கு உதாரணம். வீடியோ பாருங்கள். Request, like, share and subscribe.
எப்பவுமே நம்மளை வளர்த்து விடுறதுக்கு யாரும் இல்லைன்னா நம்மளை தடுக்கிறதுக்கும் யாரும் இல்லைன்னு நம்புங்க. அப்பா அம்மா சொத்து இல்லாம, சொந்தக்காரங்களோட தயவு இல்லாம, லக்குல ஜெயிக்காம ஓடிட்டே இருக்கிறவங்க, ஒவ்வொரு நாளும் ஜெயிச்சுட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டு உழைச்சிட்டே இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்க, யாராலையும் உங்களை ஸ்டாப் பண்ண முடியாது. தைரியமா முன்னேறுங்க.
என்ன சொல்கிறாங்க? உண்மை தானே? ஜெயித்தவங்கெல்லாம், வாழ்க்கையில் ஜெயித்தவங்களெல்லாம் எந்த விதமான ஆதாரம் இல்லாமல், யாரோட தயவு இல்லாமல், சோத்துக்கு இல்லாமல் திண்டாடினவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்காங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்களை உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸாக ரிலேஷன்ஸாக இருக்கட்டும், நைபர்ஸாக இருக்கட்டும், நீங்கள் படித்ததாக இருக்கட்டும், எல்லாமே ஜெயித்தவங்கெல்லாம் தனியாக இருந்து ஒரு ஆதரவு இல்லாமல், சப்போர்ட் இல்லாமல் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த வெறி, ஃபயர் இன் the belly அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இருந்தாலே ஜெயிச்சிடுவாங்க. Thank you friends, like, share and subscribe. God bless you all. Thank you.